இது காசு கொடுத்து அழைக்கப்பட்ட கூட்டமாக நிச்சயமாக சொல்ல முடியாது. விஜய் மீது தனிப்பட்ட முறையில் ஆழ்ந்த அன்பும் பாசமும் கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களின் கூட்டம் அங்கே திரண்டிருக்கிறது. இதுபோல் எந்த அரசியல் கட்சியினுடைய மாநாடாக இருந்தாலும் இப்படி பார்க்கும் இடமெங்கும் இளைய முகங்களாக உங்களால் ஒருபோதும் காண முடியாது இன்றைய சூழலில். எனவே இது போன்ற இளைஞர்களுடைய மகத்தான ஆதரவு, பெண்களுடைய ஆதரவு விஜய்க்கு கிடைத்திருக்கிறது என்பதை விக்கிரவாண்டியைப் போல் இங்கே மீண்டும் அவர் உறுதிப்படுத்தி இருக்கிறார் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஐயா, இந்த கூடியிருக்கிற கூட்டம் அவரை கோட்டைக்கு கொண்டு போய் சேர்க்குமா, இல்லை இந்த கூட்டத்தை பார்த்து விஜய் மயங்குகிறாரா?
இல்லை, அவர் கோட்டைக்கு போவாரா இல்லையா என்பதை கூடுகிற கூட்டம் முடிவெடுக்க முடியாது.